Hi friends, கோலத்தில் ரவுண்டு சரியாக வரமாட்டேங்குன்னா இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி 4 பக்கம் 8 பக்கத்துக்கு இப்படி டாட் வச்சிடணும். 8 டாட் வச்சுட்டு அதுக்கப்புறமா இடையில இடையில ஒரு குட்டி குட்டியாக மறுபடியும் அந்த புள்ளிக்கு இடையில குட்டி குட்டியாக ஒரு டாட் வச்சுட்டு இந்த டாட்டை பூரா இணைச்சி விட்டுட்டா ரவுண்டு அழகாக வந்துடும். ரவுண்டு போட இதை விட வேறு மெத்தடே இருக்காது. நம்ம வாசல் தெளிக்கும்போது இந்த ஈக்கி குச்சி தான் ஈஸியாக கிடைக்கும். அதை எடுத்து நம்ம ரவுண்டு போட்டுக்கலாம். மார்கழி மாதம் இந்த ரவுண்டு கோலம் போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறமா சின்ன ரவுண்டுக்கு ஒரு சின்ன குச்சி எடுத்துக்கணும். இது அதே மாதிரி 8 டாட் வச்சிடணும். அப்படியே கூட ஜாயின் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் இன்னும் இடையில இடையில இன்னொரு 8 புள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே ஜாயிண்ட்டு கொடுத்துட வேண்டியதான். இந்த மாதிரி ரவுண்டாக புள்ளி வந்துருச்சுன்னா அழகாக ரவுண்ட் வந்துடும். இப்போ குட்டி ரவுண்டு வைக்கணும்னா நம்ம கையே போதும். ஒரு 2 விரல் இல்லைன்னா 3 விரல் இந்த அளவில் நம்ம இந்த மாதிரி டாட் வச்சுட்டு திருப்பி ரவுண்டு போடும்போது ரவுண்டு அழகாக வரும். இப்போ பாருங்கள், நான் 3 அளவில் 3 ரவுண்டு போட்டேன்.
அதுக்கப்புறம் கோலம் போட வேண்டியதுதான். உள்ளே பாருங்கள், சென்டரில் ஒரு விளக்கு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்ற மாதிரி, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச டிசைன்ஸு இந்த ரவுண்டுக்குள்ளே போட்டுக்கலாம். ரவுண்ட் ரங்கோலி அழகாக வரும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா கோலம் ரொம்ப அழகாக இருக்கும், ஷேப் கரெக்டாக வரும். இதை ட்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்துச்சான்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.